வணக்கம். சென்னை தரமணியில் 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு தேமுதிக சார்பில் தேசிய கொடியேற்றி இனிப்பு மற்றும் குழந்தைகளுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்தியா முழுவதும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திர தினமாக ஆண்டுதோறும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக சென்னை தரமணியில் உள்ள பவானி தெருவில் தேமுதிக கட்சி சார்பில் தேமுதிக 178வது வட்டக்கழக செயலாளர் RK Karthik தலைமையில் தேசிய கொடியேற்றி குழந்தைகளுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியின் தொடக்கமாக தேசிய கொடியேற்றி பின்னர் கொடிப்பாட்டு பாடப்பட்டு பின்னர் தேசிய கீதம் இசைக்கப்பட்டு தேசிய கொடிக்கு வணக்கம் வைத்து மரியாதை செலுத்தினர். பின்னர் அங்கே கூடியிருந்த குழந்தைகளுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டு பின்னர் நோட்டு புத்தகம், பென்சில், பேனா உள்ளிட்ட கல்வி உபகரணங்களையும் வழங்கினர். இந்த நிகழ்வின் போது கட்சி நிர்வாகிகள் ஜெயபிரகாஷ், ரமேஷ், குமார், சங்கர், சரவணன், சதீஷ் மற்றும் அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள், பள்ளி மாணவ மாணவிகள், குழந்தைகள் என ஏராளமானோர் உடனிருந்தனர்.
சளி பிடிச்சிருக்கே உனக்கு.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. வாங்க, நோட்டா வாங்க.
லட்டை கீழே போட்டியா?
அப்படியே அவர் எத்து எத்து கொடுக்க டக்கு டக்குன்னு குத்து அமிச்சுனே இருங்க.
இங்க பாரு, இங்க பாரு.
ஆ, வெரி குட். வா வா.
ஏய், லட்டு வாங்கினடா நீ.
ஓ, ரெக்கார்டு பொண்ணா? ரெக்கார்டு பொண்ணா? நீ வெறும் ஃபோன் வச்சுருக்கிறண்ணா. அண்ணா, புரியல.
ஆஃப் ஆயிடுச்சு. இது பண்ண மாட்டேன்.
அப்போ இவ்வளோ நேரம் நீ எப்படிதான் எடுத்துன்னுக்கிறியா? வேற அப்படியே ஒரு ஒருத்தரா கொடுங்க வாங்க. தாரத்தத்தாரத்தத்தாரே.